ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது கம்பு கிச்சடிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி, ஃபில்லிங்காக இருக்கும், நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும். எல்லா ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து சைட் டிஷ்னு ஒன்றும் வேண்டாங்க. இந்த வடிய அப்பளம் கூட ஜஸ்ட் ஒரு லுக்குக்கோசம் வச்சிருக்கனே தவிர ஜஸ்ட் இது இப்படியே சாப்பிட்டுடலாம். ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல டிஷ்ஷு, எந்த நேரத்துக்கும் எடுத்துக்கலாங்க. உடனே வீடியோ பார்க்கணும்னு தோணுதுங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பிரேக்ஃபாஸ்ட் இல்லை லஞ்ச் இல்லை டின்னர் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அது மாதிரி ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மட்டும் இல்லைங்க, குவிக்காகவும் செஞ்சுக்கலாம், நல்லா ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், நான் கம்பு வந்து நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதே டம்ளரில் பாசி பயிர் எடுத்துக்கலாம். ஒன்றும் இன்க்ரீடியன்ஸ் பெருசாக தேட வேண்டாம். அதே போல் நம்ம வந்து ஒரு சிங்கிள் வெசிலில் நம்ம இதை செஞ்சிடலாம். அது மாதிரி ஒரு சூப்பரான டிஷ்ஷாக இருக்கும். இப்போ பாசி பயிறு இதை எடுத்தாச்சு. இப்போ இது கழுவி வச்சுக்கலாம் நாம, இது அவசரம் இல்லை. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இது கழுவிட்டு வடிகுடையில போட்டு நல்லா தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தரம் கழுவிடுங்க. கல் ஏதாவது இருக்கும் அப்படின்னா லேசாக நம்ம இப்படி ஆட்டி அதை அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கல் ஏதாவது இருந்தாலும் நமக்கு டிஸ்போஸ் பண்ணிடலாம். இப்போ இதை கழுவிட்டு வடிகட்டி எடுத்துட்டு வரேன் நான். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை வடித்து எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்க, இதை வந்து இது மாதிரி தண்ணி வடியை விட்டு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை வந்து நம்ம உடனே மிக்சி கப்புக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் எடுத்துக்கிற குவான்டிட்டிக்கு சின்ன மிக்சி கப் இருந்தால் போதும், அதனால நான் சின்ன கப் எடுத்திருக்கேன். இது வந்து தாராளமாக மூணு பேர் வரைக்கும் சாப்பிடலாம். இப்போ இதை வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு ரன் பண்ணிக்கோங்க. இதை நம்ம ரன் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ பாருங்க, இது மாதிரி குரணையா நம்ம ரன் பண்ணிக்கணும். இந்த குரணை வந்து நமக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி நம்ம அரைச்சிக்கலாம். அதாவது இன்னும் கொஞ்சம் பெரு நொய்யாவும் அரைச்சிக்கலாம், இன்னும் கொஞ்சம் சிறு நொய்யாவும் அரைச்சிக்கலாம். நம்ம பாருங்க, இது வந்து நம்ம கொஞ்சம் மஞ்ச் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால நான் வந்து கொஞ்சம் ஒரு நூல் பெரிய நொய்யா எடுத்திருக்கேன். இது நம்ம இப்படி இந்த பக்கம் வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து இதுல உப்பு போட்டு அரைச்சிருக்கிறதால காரல் வராது. இப்போ கடையில விற்கிறது சில சமயம் காரல் வரும், கசப்படிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க. அது இதுக்கு தான் காரணம். அவங்க வந்து உப்பு போட்டு அரைக்கிற அரைச்சாங்கன்னா காரல் இருக்காது. உப்பு போடலை அப்படின்னா அந்த கசப்பு தன்மை காரல் தன்மை வரும். இப்போ நம்ம இந்த பாசி பயிரும் நான் கழுவிட்டு வச்சிருக்கேன். இப்போ நம்ம குக்கர் ஆன் பண்ணலாம். இப்போ பாருங்க, இந்த வான் குக்கர்ல வந்து நான் வந்து சிங்கிள் பாட் அப்படின்னு சொன்னேன். நான் ஒரே பாட்டில் நம்ம இதை செய்யலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும்.
இப்போ இது எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானதுமே கடுகு போட்டு அது பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே இதில் கொஞ்சம் சீரகம் சீரகம் போட்டு ஒரு நிமிஷம் கலந்து விடுங்க. இப்போ இது கலந்து விட்டு செவக்க விட்டுடாதீங்க. இப்போ நம்ம இந்த பூண்டு பாருங்க, இடிச்சு வச்ச பூண்டு, இது ஆப்ஷனல். இது போட்டா நல்லா இருக்கும், நம்ம விருப்பம் இருந்தா போட்டுக்கலாம், இல்லைன்னாலும் பரவாயில்ல. இது கொஞ்சம் செவக்க விடலாம், ஒரு நிமிஷம் செவக்க விடலாம். இதை நல்லா வாசம் வரும் உங்களுக்கு. இப்ப பாருங்க, இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்ப இதுக்கு வந்து நான் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சிருக்கேன். காரத்துக்கு இந்த அளவுக்கு பச்சை மிளகா நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகா. இப்போ இந்த பூண்டு வந்து நமக்கு வதக்கி விட்டுட்டு இந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்க்கும் போது உங்களுக்கு நம்ம குக்கர்ல வந்து அப்படியே வேக விட வர்றதால பூண்டு உங்களுக்கு கரையாம அங்கங்க முழுசா உங்களுக்கு நல்லா இருக்கும், பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும், the same time டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ இதை நாம வதக்கிக்கலாம். இப்போ நான் வந்து இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்கிரீடியன்ட் இன்னொன்னு சேர்க்க போறேன். இது வந்து பச்சை நிலக்கடலை. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷா விற்குது இல்லைங்களா, பாருங்க, இது மாதிரி நிலக்கடலையில உரிச்சு வச்சிருக்கேன். இப்போ இது வந்து வேக வச்சு சாப்பிட்றதுக்கோசம் வாங்கிட்டு வந்தது. இது நல்லா இருக்கும் இதுல போடும்போது, அதுக்கோசம் நான் இது மாதிரி பச்சையா உரிச்சு வச்சிருக்கேன். இப்போ இதையும் இதுல சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஒரு கலை கலந்துடுங்க. இப்போ வந்து இந்த பச்சை நிலக்கடலை இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கும். உங்ககிட்ட வந்து பீஸ் பச்சை பட்டாணி இருந்தது அப்படின்னா அது கூட சேர்த்துக்கலாம். நிலக்கடலைக்கு பதிலாக பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுல வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதால வரமிளகாத்தூள் நம்ம போட போறதில்ல. அதனால கலருக்கு வந்து இந்த மஞ்சத்தூள் வந்து ஒரு பார்க்கறதுக்கு நல்ல ஒரு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கும் போதும். இப்போ இந்த வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்படி வெங்காயம் வதங்குறதால அதுல வந்து ஒரு நேச்சுரலா ஒரு டேஸ்டி நல்லா வரும். அது நல்லா இருக்கும் அந்த சாப்பிடும்போது. வெங்காயம் வதக்கிட்டு நம்ம இதெல்லாம் மற்றதை சேர்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது கொஞ்சம் வதங்கி இருக்கு. இப்போ நாம இதுக்கு வந்து நாம இந்த கம்புக்கு வந்து மூன்றரை டம்ளர் தண்ணி, அப்புறம் இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இது அப்ராக்சிமேட் தாங்க. நம்ம வந்து டோட்டலா ஆறு டம்ளர்ல இருந்து ஆறரை டம்ளர் வரைக்கும் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதுல தண்ணி அளந்து ஊத்திக்கிறேன். லாபம் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. நமக்கு வந்து சாஃப்டாக வேணும் அப்படின்னா ஆறரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை அனல் ஃபுல் பண்ணுங்க. அனல் ஃபுல் பண்ணிட்டு இதுக்கு வந்து தண்ணி கொதி வரணும்னு இல்லை, நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கம்புலையும் உப்பு போட்டிருக்கோம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாசி பயிர் கழுவி வச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த கம்பு மாவு இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி கொதி வராததால கட்டி தட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால நம்ம இப்படி போட்டுக்கலாம். இப்போ நாம இதை கலந்து விட்டுடுங்க. அனல் நான் இப்போ ஹை பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து சவுண்ட் வந்தப்புறம், அதாவது ஸ்டீம் வெயிட் போட்டு ஸ்டீம் வந்து இது சவுண்ட் வர்றப்போ ஆறு சவுண்ட் வரைக்கும் நீங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா இது ஒரு சவுண்ட் எச்சா விட்டாலும் பரவாயில்லை. நிலக்கடலை நம்ம ஃபுல்லா போட்டிருக்கிறதால கரையாது உங்களுக்கு. பாசி பயிரும் உங்களுக்கு உடனே போட்டிருக்கிறதால, ஊற வைக்காம போட்டிருக்கிறதால இந்த ஆறு சவுண்டுக்கு உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ இது வேகட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டீம் வருது. நம்ம வெயிட் போடலாம். இப்போ சவுண்ட் வர ஆரம்பிக்க போகுது. ஆறு சவுண்ட் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நாம குக்கர் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டீம் இறங்குறதுக்கு வெயிட் பண்ணலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஸ்டீம் இறங்கியிருக்கு. அவசரப்பட்டு இது திறக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வெந்திருக்காது, டேஸ்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்காது, நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால நல்லா ஸ்டீம் இறங்கிட்ட அப்புறம் இது ஓப்பன் பண்ணுங்க. இப்போ இது தண்ணியா இருக்குன்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நிமிஷத்துல நமக்கு தண்ணி அப்படியே இழுத்து கெட்டியாயிடும். இப்போ பாருங்க, கச்சிதமா பாசிப்பயிறு எல்லாமே வெந்திருக்கு. இப்போ கொஞ்சம் அடியில இருக்கிறது கெட்டியா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கலந்து விட்டோம் அப்படின்னா இது கரெக்டா ஆயிடும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அரை டம்ளர் தண்ணி கம்மியா வச்சுக்கோங்க. இது பாருங்க, இப்போ வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம இதை எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா கெட்டியாயிடும். நம்ம ஸ்பூன்ல எடுத்து சாப்பிடுற மாதிரி ஆயிடும். இப்போ நம்ம இது கலந்து நம்ம டேஸ்ட் பண்றதுக்குள்ளேயே இது கரெக்டா வந்துடும் நமக்கு. பாருங்க, நம்ம கலக்க கலக்க அப்படியே சரியாயிடும். இப்போ நான் வந்து வேர்க்கடலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை நிலக்கடலை போட்டிருக்கேன். உங்ககிட்ட காஞ்ச நிலக்கடலை இருந்தது அப்படின்னா, அதாவது வறுக்காத பச்சை நில நிலக்கடலை இருந்தது அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி தண்ணியில போட்டு வைங்க, ஊற வைங்க. இல்லை நைட் வந்து நம்ம செய்யறதுக்கு ஒரு நாலஞ்சு மணி நேரம், நம்ம இப்போ காலையில எந்திரிச்சு இது செய்யறோம் அப்படின்னா நைட்டு தண்ணியில போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா இது நல்லா கல கரெக்டாக ஊறி இருக்கும். இப்போ பாருங்க, நாம இது நல்லா கலந்து விட்டாச்சு. எங்கேயும் கட்டி, அதாவது அடி தங்குறதெல்லாம் ஒன்றும் இருக்காது, எல்லாமே கலந்து நல்லா டேஸ்ட் கரெக்டாக வந்திருக்கும். இப்போ நாம இதை டேஸ்ட் பண்ணிடலாம். இதுல வந்து இப்போ நம்ம உப்பு வேணா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். காரம் வேணும்னாலும் ஒரு பச்சை மிளகாய் நம்ம சாப் பண்ணி இதுல போட்டுக்கலாம்.
இப்போ இதை நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பக்காவாக இருக்கு. உப்பு தான் எனக்கு பத்தலை, உப்பு மட்டும் நான் போடுறேன். காரம் வந்து நல்லா சுருக்குன்னே இருக்கு. நீங்க செய்யும் போது அந்த பச்சை மிளகாவோட தன்மையை பார்த்துக்கிட்டு நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம இதோட கலந்துட்டு வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம இதை ஆஃப் பண்ணிட்டு போய் குளிச்சுட்டு வரலாம், இல்ல இந்த ஸ்டீம் இறங்குறதுக்குள்ள குளிச்சுட்டு வரலாம். குழந்தைங்களை ரெடி பண்ணணும்னா ரெடி பண்ணலாம். பாருங்க, பாசி பயிர் எல்லாமே வெந்திருக்கு. இப்ப இதை வந்து நம்ம டபுள் பாட்டாவும் செய்யலாம். எப்படி அப்படின்னா இந்த பாசி பயிரும் கம்பு மட்டும் நம்ம குக்கர்ல வேக வச்சுக்கலாம். வேர்க்கடலை வேணாலும் இதுலயே சேர்த்துடலாம். நாம சேர்த்துட்டு வாண்டியில வந்து எண்ணெய் விட்டு கடுகு ஜீரகம் பொரிச்சிட்டு பச்சை மிளகா பூண்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு நீங்க வந்து வேர்க்கடலை போடுறதா இருந்தா இதுல போட்டுடுங்க. பச்சை பட்டாணி போடுறதா இருந்தா ஜஸ்ட் அதுல வந்து ஒரு ஆஃப் குக் பச்சை பட்டாணியோ எதுவா இருந்தாலும் சரி, பச்சை பட்டாணி வேகிற வரைக்கும் நம்ம அதுல வேக வச்சு, அதாவது வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச இந்த கம்பு பவுடரை மாவை வந்து நம்ம அதுல போட்டு ஒரு கலந்து கலந்துட்டோம் அப்படின்னா ரெடி ஆயிடும். டபுள் பாட்டாவும் செஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம குக்கர்ல வந்து பருப்பு சாதம் அது மாதிரி வேற ஏதாவது வைக்கிறோம் அப்படின்னா இதை வந்து ஒரு பாத்திரத்துல வச்சு நம்ம உள்ள இறக்கிட்டு அது மாதிரியும் செய்யலாம். ரொம்ப ஈஸியா இருக்கும், ஹெல்த்தியாவும் இருக்கும். இப்ப இதுக்கு வந்து நான் கொத்தமல்லி மட்டும் போடணும். இப்ப கொத்தமல்லி போட்டுடலாம். இப்ப பாசி பயிர் பாருங்க, கரெக்டா எப்படி வெந்திருக்குன்னு பாத்தீங்களா? பாருங்க எப்படி வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு, அழகா வெந்திருக்கு, கச்சிதமா இருக்கு. இப்போ இதுல கொத்தமல்லி தூவிடலாம். இப்ப நாம சர்வ் பண்ணும்போது மேல வந்து ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டும் கொடுக்கலாம். பாருங்க எவ்வளவு ஃபாஸ்டா நல்ல ஒரு டேஸ்டியா ஹெல்த்தியா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா அருமையான ஒரு ஃபுட்டா இருக்கும். ஏன்னா இப்ப சம்மர் வெக்கேஷன் வந்துடுச்சு, நம்ம வெளியூருக்கெல்லாம் போகணும் செய்யணும். இப்ப வந்து பர்ஸ் நல்லா பத்திரமா இருக்கணும். நம்ம சேவிங்ஸ் வந்து கரெக்டா இருந்தாதான் எல்லாமே என்ஜாய் பண்ண முடியும். இது மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடும்போது எல்லாமே ஈஸியா இருக்கும் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸை சொல்லுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.